நீங்க பண்ற ஊழலையும் அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் வெளியில சொன்னா ரோசம் வருதாடா மானங்கெட்ட பயல்களா?
ஏண்டா பொட்ட பையன் நூறு பேர் எங்க தலைமை செயலகத்தை அடிக்க வந்தா ரோட்ல தரையில போட்டு உருட்டி அனுப்புறோம். இன்னும் எனக்கு வழக்கு வேற கூந்தல் விடுது. கல்லெடுத்து புடுங்கி கல்லெடுத்து புடுங்கி நீ வரணும் பரதேசி.
இல்ல, நேத்து பூந்தமல்லியில வந்து நாம் தமிழர் கட்சியினர் மேல வந்து கல்வீசி தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல, களத்துல இருந்தேன்.
ஆ, அப்படியா? இல்ல, இப்ப வந்து தாக்குதல் நடத்துனவங்க வந்து திமுக காரவங்க தான் கல்வீசி தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
அது சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் இன்னும் கரெக்டான அசம்ஷன் வரல. அது ஏன் நம்ம திமுக காரங்கன்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா அவர் இடிமுரசு கொள்கை பரப்பு செயலாளர், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பேசிட்டு இருக்கும்போது அவர் அது சம்பந்தமா தான் பேசிட்டு இருந்தார்.
சரி சரி.
கரெக்டா அவர் பேசுற அந்த நேரத்துல தான் அந்த கல்வீச்சு நடந்தது.
ஆனா அந்த காயம்பட்ட நபர் வந்து மேடைக்கு கீழே நின்னுகிட்டு இருந்தவரா? இது பார்வையிட வந்தவங்களா?
மேடை கீழெல்லாம் இல்ல, மேடை கீழெல்லாம் இல்ல. மேடைக்கும் வந்து ஒரு ஒரு பத்து இருபது சேர் தள்ளி உட்கார்ந்துட்டு இருந்தார்.
ஓ, அப்ப நம்ம நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் தான் அந்த மேடை பிரச்சாரத்தை பார்க்க வந்தவர்.
அவர் வந்து அங்க இருக்காரு. அவரு இப்போ ஒரு அடிப்படை உறுப்பினர்.
அவர் தவிர வேற யாரும் காயப்பட்டிருக்கிறாங்களா? எத்தனை பேர் காயம்?
ரெண்டு மூணு பேர் மேல ஒருத்தர் தான், அவருக்கு தான் தலையில அடிபட்டிருக்கு. மத்தவங்க மேல கல் விழுந்தது, ஆனா யாருக்கும் வந்து காயம் படல.
இல்ல, அந்த சமயத்துல இப்ப இவங்க கல்வீசி தாக்குதல் நடத்துறாங்கன்னா இது எப்படி மறைஞ்சிருந்து தாக்குறாங்களா?
அது வந்து என்னன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு சரிங்களா? இப்போ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
அதான் வந்துட்டு இப்ப ரயில்வே கேட்டு பக்கத்துல அப்ப இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது.
இது வந்து இது வந்து எப்படின்னா வேப்பம்பட்டு ஊராட்சியில் நடந்தது. பூந்தமல்லி சட்டமன்றத்துக்கு வேப்பம்பட்டு ஊராட்சியில் நடந்தது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல.
சரி சரி.
அங்க ஒரு மேம்பாலம் இருக்கும். அந்த மேம்பாலம் பல வருஷமா கட்டி முடியாம இருக்கு. அதுக்கு பக்கத்துல அதுக்கு கீழே தான் நடந்தது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த பக்கம் தான் வந்து பொதுமக்கள் போயிட்டு வர பாதை. அதுல ஒரு பகுதி தான், அங்கதான் எல்லா மீட்டிங்கும் நடக்கும். அங்கதான் அது நடந்தது. அந்த மேடை பின்னாடி இருட்டா இருக்கும் நம்ம மே அதனால அந்த பக்கம் கடையெல்லாம் இல்லை. அந்த பக்கம் ஒரு ஒரே ஒரு இந்த நம்ம பைக்லாம் விடுவாங்கல்ல, அந்த ஸ்டாண்டு மட்டும் இருக்கும். அது பக்கத்துல மேடை பக்கத்துல இருட்டா இருந்திருக்கு. அந்த நம்ம ட்ராக்ல இருக்கிற கல் எடுத்து அடிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டு எல்லாரும் ஓ யாருன்னு அசம்ஷன் இது பண்ணி துரத்திட்டு ஓடணும் ஓடனாங்க எல்லாருமே. அவங்க என்ன சொல்றது, அவங்க அடிச்சு பிடிக்கணுன்றதுக்காக ரயில்வே ட்ராக்கை தாண்டி ஓடினாங்க எல்லாருமே. ட்ரெயின் வருதா வரலையான்னு கூட கவனிக்காம எல்லாருமே ஒரு முப் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பேருக்கு மேல ஓடணும். அதில் சிலர் தடுக்கி விழுந்தாங்க, யாருக்கும் எதுவும் ஆகல. நல்லா இப்போ ட்ரெயின் அந்த டைம்ல வரல, யாருக்கும் எதுவும் அடிபடலை அந்த இதுல மட்டும். ஆனா ரெண்டு மூணு அடி அடிபட்டது வந்து இந்த கல் எறிஞ்சதுல ஒருத்தருக்கு தலையில அடிபட்டு ஒரு நான் மூணு ஸ்டிச்சு போட்டிருக்காங்க அவருக்கு, மூணு தையல் போட்டிருக்காங்க அவருக்கு. கொஞ்சம் அங்கேயும் நல்லா பிளட் லாஸ் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சம் ரத்த போக்கதான் இருந்தது. மற்றபடி ஒரு மற்றவங்க ரெண்டு பேருக்கு மேல கை மேலேயும் தொடை மேலேயும் வந்து கல் விழுந்துருக்கு. அவங்க பண்ணது கல் விழுந்தது.
எத்தனை பேர் இப்ப தாக்குதல் நடத்துனவங்க எத்தனை பேரு?
நான் எனக்கு அந்த விடயம் சரியா தெரியல. நாங்கள் பார்த்தது ஒரு ஒரு ரெண்டு பேரை துரத்திட்டு போனாங்க. ஒரு ரெண்டு பேரை துரத்திட்டு போனாங்க. அதில் யார் பைக்கில் ஏறி போனதா நாங்கள் பார்த்தோம்.
இதுல இப்ப பக்கத்துல வந்து சாராய கடை எதுவும் இருக்குதா? ஒருவேளை அந்த போதையில எதுவும் தாக்குதல் நடத்துனாங்களா?
அது எனக்கு சரியா இப்போ வரைக்கும் தெரியல. நாங்கள் அசம்ஷன் படி அது திமுக காரனாக தான் இருப்போம். அந்த இது ஆங்கிள் தான் சார். ஏன்னா வந்து என்ன சொல்றது, நம்ம கூட்டம் தொடங்கி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து ஒருத்தர் வந்து போதையில தான் வந்து கத்திக்கிட்டு இருந்தார் திமுக காரர்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அவர் பக்க அவர் யாருக்கோ தெரியும் போல. அவர் அப்புறம் பேசி அந்த பகுதியில் தான் இருக்கவர் போல அப்போ அப்படி சொல்லி அவர் அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு தொடர்ந்து இது ஒரு நடக்கும்போது ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு எட்டரைக்குள்ளே இது நடந்தது. ஒரு போலீஸ் இருந்தாங்க, ஒரு ஆறு ஏழு போலீஸ் இருந்தாங்க.
அவங்க இருந்தாங்க.
ஆனால் அவங்க யாரும் மேடைக்கு அருகில் வரல. வழக்கம் போல் அவங்க ஒரு பகுதியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு மக ரெண்டு மகளிர் போலீஸு சம் கொஞ்சம் எல்லாம் இருந்தாங்க. எல்லாருமே காவல் நிலையத்தில் சம்மந்தம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி, சரி, சரி. ஆ, ஆ.
அவங்க அது சம்மந்தமாக சிஎஸ்ஆர் பதிவாயிருக்கு. அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. மேற்படி தகவல் தான் யாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி.
சரி, சரி, சரி.
அந்த பகுதியில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜும் எதுவும் தெளிவு இல்லாமல் இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
எதுவும் தெளிவு இல்லை. காவல்துறையோட கேமராவும் அந்த சமயத்தில் ஒர்க் ஆகலன்ற மாதிரி சொன்னாங்க. ரயில்வே நிலையம் பக்கம்
இப்ப இவங்க கல்லி கல்வீசி தாக்குதல் பண்றதா இருந்தாலுமே, பேச்சாளர்கள் மேல இவங்க டார்கெட் பண்ற மாரி தெரியலையே. இவங்க பண்றது வந்து பார்வையாளர்கள் மேல தாக்குறத பார்க்கும்போது, அப்ப கூட்டம் யாரும் கூடக்கூடாது. இத பார்த்து பயந்து வந்து மக்கள் நாம் தமிழர் கட்சி அ பேச்சாளர்கள பேச்ச கேட்கறதுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ?
இல்லை, அது அது மாதிரி தான் நடந்திருக்கு. ஏன்னா ஒரு அவங்க என்ன சொல்கிறது, கை குழந்தையோடலாம் சில பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. கை குழந்தையோட சில பெண்மணிகள் குழந்தையோடலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க.
அ, ஆ. அ, ஆ.
ஒரு எட்டு மணிக்கு கடை வரதுனால அவங்க கொஞ்சம் கிளம்புனாங்க.
அ, ஆ.
இல்லைன்னா அவங்க மேலேயும் அந்த கல்லாம் விழுந்துருந்தாங்க.
அ, ஆ.
எனக்கு ஒரு நாலு மாதம் அஞ்சு ஆறு மாதம் குழந்தையோடலாம் உட்காந்துருந்தாங்கன்னா நான் பார்த்தேன்.
அ, ஆ, ஆ.
நான் ஃபோட்டோகிராஃபர் தான்.
அ, ஆ.
நானும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன் கேமராவோட தான்.
அது அதான் வெடிமுரசு ஐயா பேசியிருந்தார், மாநில கொள்கை செயலாளர்.
அ, ஆ.
அது பேசும்போது மின்சார கட்டண உயர்வை பற்றி பேசியிருந்தார்.
அ, ஆ.
கரெக்டாக அந்த சமயம் தான் வந்து தாக்குதல் அவங்க அடித்தாங்க. முதல்ல ஒரு கல் அடித்தாங்க, அது பதாகையை கிழிச்சிக்கிட்டு வந்துச்சு.
அ, ஆ.
அடுத்தது ரெண்டாவது கல் தான், ரெண்டாவது கல்லா மூணாவது கல்லான்னு தெரியல, அதுதான் வந்து பட்டுச்சு மா ஒருத்தர் மேலே மண்டையில்.
அ, ஆ.
மண்டையில் பட்டதால அடிபட்டு ஒரு மூணு தையல், ரத்தம் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு.
அ, ஆ.
அதுதான் நாங்கள் அது குறித்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். கா செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் ஐயா மாதவரம் ஐயா வந்து மண்டல செயலாளர், அவர் தான் கூட இருந்தார். அந்த கூட்டத்துக்கு அவர் தான் வந்திருந்தார்.
ம், ம்.
அவரே கூட்டிட்டு போயிட்டு வழக்கை பதிவு செஞ்சுருக்கோம்.
ம், ம்.
காவல்துறையினர் நல்லா தீவிரமாக தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம், ம்.
உண்மையாக சொல்லணும், அவ்வளோதான். ஏன்னா அவங்க வந்து விடலை, கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டு ஃபுட்டேஜ்லாம் வாங்கிட்டாங்க.
ம், ம்.
ஃபுட்டேஜ் வாங்கிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஃபுட்டேஜ் வாங்கிட்டோம், எல்லாம் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு.
ம், ம்.
அவங்களும் உறுதியாக வந்து விரைவில் நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தாக்குதல் நடத்துனது யாருன்னு சொல்றாங்க? திமுகவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்களா? இல்ல நாம் தமிழர் கட்சி நம்ம ஆள்களே இது திமுக காரங்க மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்றீங்களா? இல்ல காவல்துறையினர் தரப்புல இருந்து தாக்குதல் நடத்தினவங்க இவங்க தான் எதுவும் கண்டறிய சொல்றாங்க, கண்டறியப்பட்டிருக்காங்க?
இல்ல, நம்ம கணக்கு என்னன்னா, இப்ப இது ஏற்கனவே நம்ம அரக்கோணத்துலயும் இதை பத்தி பா பார்த்துருக்கோங்க. அரக்கோணத்துலயும் வேட்பாளர் வந்து பேசும்போது தீ கடிச்சாங்க.
ஆமா
நம்ம கோணம் வந்து திமுக, ஏன்னா அது பேசும்போது மின்சாரத்தை பத்தி, அதாவது ஐயா வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசுற ஆள் இடிமுரசு ஐயா.
ஆமா ஆமா.
அப்படி பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த அந்த சமயம் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசுனாங்கல்ல, அவங்களாம் வந்து நார்மலா பேசுறவங்க தான். ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அதுவும் ஐயா இடிமுரசு ஐயா எப்படி பேசுறான்னு தெரியும், அவருடைய பேச்செல்லாம் அப்படி இருக்கும், கணினி கணினி இருக்கும். அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா பத்திலாம் கேட்டிருந்தாரு. இந்த புதுச்சேரி விஷயத்தை பத்தி ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல கேட்டிருந்தாரு. பூண்டோட விலை உயர்வுக்கு என்ன காரணம், அதை பத்தி முதலமைச்சர் பேசுறாரு. அதெல்லாம் பேசும்போது தொடர்ச்சியா அவர் பேசும்போது அப்பதான் கல் வருது. அது வந்து முழுக்க முழுக்க திமுகவாக தான் இருக்கும் எங்களுடைய. ஏன்னா அவங்க தான் பண்ணுவாங்க, இப்போ அவங்க தான், வேற யார் பண்ண முடியும்?
இல்ல இப்ப இந்த தாக்குதல் தொடர்பா அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை எப்படி இருக்கு, அவங்க என்ன சொல்றாங்க?
யாரா இருந்தாலும் முதல்ல நடவடிக்கை எடுக்கணும், கட்சியை வந்து வீரியமா செயல்படுங்கன்றாங்க. இது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு மனித உயிர், அதாவது உயிர்நேயவாதிகள்னு சொல்றோம் நம்ம. கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு உயிர், ஒருவேளை அந்த இடத்துல ஒரு குழந்தையோ இல்ல வயசானவங்களோ இருந்திருந்தா என்ன ஆயிருக்குன்றதான் கேள்வியை வச்சாங்க.
ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சி சார்பா யாராவது பேசுறாங்க அப்படிங்கிறப்ப அதை கேட்கறதுக்கு பொதுமக்களும் வருவாங்க. அப்ப அந்த கல்லு தப்பி தவறி அவங்க மேல பட்டுருச்சுன்னா அப்ப அது வந்து பெரிய இதாயிரும். இது வந்து இப்படி கல்வீசி தாக்குதல் பண்றது இப்ப மேடையில பேசுறவங்களை காட்டிலும் பார்வையிட்டுக்கிட்டு இருந்த ஒரு பார்வையாளர் மேல தாக்குறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கூட்டு கட்சி கூட்டத்துக்கு பொதுமக்கள் போறதுக்கு அச்சப்படுத்துறாங்களா? அங்க போனா நம்ம மேலேயும் கல்லு விட்டு விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஏற்படுத்த பாக்குறாங்களோங்கிற சந்தேகம் வருது.
அதுதான் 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 உண்மை. அதாவது தொடர்ச்சியாக இந்த மாதிரி பண்ணும்போது பொதுமக்கள் வராங்க. ஏன்னா கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் போன எல்லா கூட்டமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அதோட பயம்தான் வந்து ஒவ்வொன்றா என்ஐஏ பார்த்துருப்பீங்க, அப்புறம் இப்போ விவசாய சின்னம், நடுவில் நிறைய விஷயம் கட்சிக்குள்ளே தூண்டி விட்டு அவங்கள வெளியேற்றுறது, அந்த மாதிரிலாம் தொடர்ச்சியான நிகழ்வுகள். அதோட தொடர்ச்சி தான் இதுவும். இப்போ திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எந்த கட்சியுமே இது வரைக்கும் வேட்பாளரையும் நிறுத்தலை. இன்னும் சொல்ல போனால் திராவிட கட்சிகள் இந்த கட்சி இந்த தொகுதியை திருவள்ளூர் தொகுதி நாடாளுமன்ற தொகுதியை கூட்டணி கொடுக்க போறாங்களா இல்லை அவங்க நிற்க போறாங்களா அவங்களுக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது நாம இங்க வந்து வேட்பாளர் வச்சுட்டு வேட்பாளர் வச்சு கலந்தாய்வு போடுறோம். இப்போ வேட்பாளர் வச்சு நேற்று பிரச்சாரம் தொடங்கிட்டோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்னமே தெரியாது, உங்களுக்கு தெரியும் சின்னமே இது வரைக்கும் எங்ககிட்ட இல்லை. சின்னமே இல்லாமலே நாங்கள் வந்து வேலை செய்கிறோம். அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா சின்னமும் முடக்கும் போது கூட இவங்க தைரியமா வேலை செய்கிறாங்க. அதில் எப்படி முடக்கினாலும் இவங்க வேலை செய்யறாங்க. அந்த ஒரு கோவம் இருக்கும்ல அவங்களுக்கு, இங்கே வந்து இவ்வளோ வென்றுடுவாங்களா இந்த முறை, அந்த ஒரு காரணம் தான். இந்த மாதிரி நிகழ்வுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி தொடர்ச்சிக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். இன்னும் அதிகமாக வீரியமாக செயல்படுவோம். நீங்கள் பாருங்க, அதே இடத்துக்கு திரும்பவும் நான் உங்களுக்கு கூட்டம் போடுவேன்.
ம், ம், ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்க்கணும்ல.
ஆனா அதே சமயத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் இனி நடக்காம தடுக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் Naam tamilar katchi தரப்புல இருந்து என்ன செய்ய போறீங்க?
இப்போ நீங்கள் இப்போ வாகனத்தில் போகிறதுக்கு முன்னெச்சரிக்கை தகவல்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடலாம், சரிங்களா?
ம், ம்.
இதுக்கு முன்னெச்சரிக்கைன்னா என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, நான் மேடையை சுற்றி காவல்துறை இருந்து காவல்துறை கிட்ட போயிட்டு நான் அனுமதி வாங்கி அவங்கள வந்து நீங்கள் பாதுகாப்பு வாங்கணும்னு சொல்ல முடியும்.
ம், ம். ம், ம். அதாவது கூடுதல் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்கு வேணும்னு கேட்கலாம்.
இப்போ பண்ண முடியும். ஆமாம், பாதுகாப்பு.
ம், ம்.
அதுவும் இல்லாமல் நாங்கள் எங்கே இருக்க கூட இருக்க அந்த உறவுகளை வந்து அங்கங்கே நிற்க வைக்கணும்.
ம், ம்.
இதை தான் பண்ண முடியும். அவங்க கல்லெறிஞ்சு அடிக்கிறான்றதை நான் திரும்ப அடிக்க முடியாது. ஏன்னா அவன் வந்த பாதை வேறு, நாங்கள் வந்த பாதை வேறு. எங்களோட இலக்கு வேறு, அவங்களோட இலக்கு வேறு.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அவன் பண்ணுறதே வந்து நான் பண்ண முடியாதுல்ல.
இல்ல அதே சமயத்துல அந்த பக்கத்துல வந்து ரயில்வே கேட் இருந்துச்சு. அங்க ஜல்லிகள் வந்து இருந்துச்சு.
ம்
அந்த ஜல்லிகள எடுத்து தான் அடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. அதே மாரி ராணிப்பேட்டையிலயும் கூட வீடு கட்டுறதுக்காக கொட்டி வைக்கப்பட்டிருந்த ஜல்லி எடுத்து அடிச்சாங்கன்னு. அப்ப மேடை போடுற இடத்த சுத்தி இந்த மாரி கற்கள் அவங்களுக்கு கிடைக்காத மாரி இடமா பாக்குறது சரியா இருக்குமோ அப்படிங்கிற மாரியும் வருது.
ம் இல்லை, இப்போ கற்கள் இல்லை, இப்போ இங்கே கற்கள் இருக்குது எடுத்துக்கிறாங்க.
ம், ம்.
கற்களே இல்லைனாலும் கட்டைகள் இருக்கலாம், வேறு என்னாச்சும் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் ஒரு
பாட்டில் எடுத்து, ஏன்னா இப்ப காளியம்மாள் அவங்க மேல பாட்டில் எடுத்து வீசின காட்சிகளும் பார்த்தோம்.
ஆ அது ஆயுதன்றது கையில் இருக்க சின்ன ஊசினாலும் ஆயுதம் தான் நமக்கு, புரியுதா? அவன் வர்றது கூடி போதில்லை, அது பார்ப்போம்.
ம், ம், ம்.
நம்ம இதுக்காக விட்டுற போகிறதில்ல.
மத்தபடி இது கட்சியினுடைய தலைமையில இருந்து இது குறித்து என்ன சொல்றாங்க?
வழக்கு ப பதிவு பண்ணாங்க. நாங்கள் தலைமையில் அன்றைக்கே சொல்லிட்டோம், வழக்கு பதிவுங்க, வழக்கு பதிஞ்சிட்டு காவல்துறை நடவடிக்கைக்கு மேற்கொள்ளுங்க.
ம், ம். ம்.
தினமும் அவங்க விசாரிங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
ம், ம்.
அவங்கள விரைவாக வந்து கண்டுபிடிச்சி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி சகோ.
நன்றிங்க.
நன்றி.